Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் ஏன் தைரியம் இல்லாமல் எதற்கெடுத்தாலும் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் இது இப்படி ஆகிவிடுமோ, இது அப்படி ஆகிவிடுமோ என்று எதிர்மறை எண்ணங்கள் அது உன்னை தடுமாற வைக்கின்றது குழந்தையே. துன்பம் வரும்போது கலங்காமல் அதை கடந்து போகப்பார். வேதனைகள் உன்னை நெருங்காது. காயப்படும் போது மனமுடையாமல் அதை தாங்க துணிந்து பார். அது கொஞ்சம் கூட உனக்கு வலிக்காது. அழும்பொழுது யாருக்காகவும் காத்திருக்காமல் உன் கரங்களை கொண்டே துடைத்து கொள்ளப்பார். உனக்கு யாருடைய உதவியும் தேவைப்படாது. நீ விலக்கப்படும் போது அதை கண்டு கொள்ளாமல் நகர்ந்து பார். உனக்கு வெறுப்பு வராது. நீ விமர்சிக்கப்படும் போது தலை குனியாமல் நிமிர்ந்து பார். மறுமுறை விமர்சிக்கப்பட மாட்டாய். இந்த உலகமே உன்னை எதிர்த்து நின்றாலும் பரவாயில்லை, நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் தங்கமே. உன் வாழ்வில் சோதனைகள் அதிகமானால் நீ சரியான பாதையில் செல்கிறாய் என்று அர்த்தம். சந்தர்ப்பங்கள் உருவாகும் போதுதான் அவரவர் சுயரூபத்தை அறிந்து கொள்ள முடிகிறது. சந்தர்ப்பங்கள் தோன்றாத வரை நமக்கு எல்லோரும் நல்லவராகத்தான் தெரிவார்கள். அதை உணர்ந்து கவனமாக நடந்து கொள். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடைய போகிறது. உன் அம்மாவின் வாக்கு என்றும் தவறி போனது இல்லை. உனக்கு வேண்டியது நிச்சயம் நான் கொடுப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு இரு செல்லமே. உனக்கு நான் இருக்கும் வரை உன் வாழ்வில் இருள் சூழாது. கஷ்டங்கள் நிரந்தரமல்ல. கவலை வேண்டாம் செல்லமே. உன் அம்மா நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். இது உனக்கு சோதனை காலம். சோர்ந்து போகாதே. பாதியை கடந்து விட்டாய். இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறும் நாள் வரும். பயப்படாதே செல்லமே. நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலத்தை பெற்று வாழ்வாய். என் பரிபூரண அருளும் ஆசையும் அன்பும் என் செல்ல பிள்ளைக்கு எப்பொழுதும் உண்டு தங்கமே. நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு கொடுக்க போகிறேன். என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை பிள்ளையே. நீ நினைத்தபடி உன் வாழ்வு சந்தோஷமாக இருக்கும்.
விரைவில் உன் வேண்டுதல்கள் நிறைவேறும். நல்லதே நடக்கும். கலங்காமல் தைரியத்தோடு போராடு. எதை கண்டும் துவண்டு போகாதே. நீ சாதிக்க பிறந்தவர். போராட்டங்களை போராடி வென்று காட்டு. நான் உன்னை வழி நடத்துவேன். எதற்கும் துணிந்து நில். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நடக்கும். உன் தாய் என்றும் உனக்கு துணை இருப்பேன். உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.